Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, இன்ஸ்டண்ட்டாக ஒரு சூப்பரான பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. உங்கள் வீட்டில் யாராவது கெஸ்ட் வந்திருக்காங்க அப்படின்னாலோ, இல்லைன்னா சாமிக்கு ஏதாவது பிரசாதம் செய்யணும் அப்படின்னாலோ டக்குன்னு செஞ்சோன்னா ஒரு பத்தே நிமிஷத்துலேயே கண்டிப்பாக செஞ்சிடலாங்க. அப்படி என்ன தாங்க நீங்கள் பத்து நிமிஷத்தில் செய்ய போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வர அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரியை உடச்சி அது கூட சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ மு இப்போ முந்திரியெல்லாம் பாருங்கள் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பொன்னிறமாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வறுத்த முந்திரியை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ முந்திரி எல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இது கூட இந்த கப்பில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேங்க. அவளையும் நம்ம அந்த நெய்யோடய நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அவல் நல்லாவே நமக்கு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் காய்ச்சின பால் வந்து அவல் எடுத்த அதே கப்லேயே ரெண்டு கப் அளவுக்கு காய்ச்சின பால் நான் மாட்டுப்பால் எடுத்திருக்கேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பாக்கெட் பால் கூட எடுத்துக்கலாம். இப்போ அதே கப்லேயே ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு பாலாகவே நீங்கள் எடுத்துக்கிறனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இன்னும் பால் கூட நாலு கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு பாலும் ரெண்டு கப் அளவு தண்ணியும் சேர்த்துருக்கேங்க. அவல் வந்து டக்குன்னு வெந்துருங்க, உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி நம்ம காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ இது கூட ரெண்டு ஏலக்காயை நல்லா தட்டி ஃப்ரெஷ்ஷாக இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பால் அவலெல்லாம் எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். எது சேர்த்தாலுமே ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ பாருங்கள், அவல் எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம ரொம்ப டைமில் எடுக்காதுங்க, குயிக்காகவே செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.